ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு நம்ம வீட்டில் ஒரு வேளை சோலார் போடுறோம் அப்படின்னா அந்த சோலார் மூலியமாக உற்பத்தி செய்கிற மின்சாரத்தை வந்து விற்க முடியுமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். விற்று அதில் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து என்கிட்ட ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கு இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பேசலாம். ஏன் அப்படின்னா வந்து நாடாளுமன்றத்தில் வந்து இடைக்கால பட்ஜெட் தாக்குதல் செஞ்சுருந்தாங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சோலார் மின்சார தகடுகளை வந்து அமைக்கிற வீடுகளுக்கு வந்து மாதந்தோறும் 300 யூனிட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சோலார் யூனிட்டு நம்ம வீட்டுக்கு அமைக்கிறதுக்கு வந்து 300 யூனிட் ஃப்ரீ வந்து இது வந்து ஒரு மானியம் மாதிரி தான் கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா வந்து நிதியமைச்சர் சொல்லியிருக்கிற பிரகாரம் சூரிய மின் திட்டங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து இருக்குது. ஒவ்வொரு மாநிலமும் அதுக்கான வந்து சப்சிடி வந்து நிறைய கொடுத்துட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாடு மாநிலத்திலையும் அதே மாதிரி சப்சிடி இருக்குது. ஆனால் பரவாயில்ல, இது வீடுகளில் வச்சு பயன்படுத்துறது இல்லை. அதுக்கான முன்னெடுப்புகள் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சோலார் திட்டத்தில் வந்து மின்சாரம் விநியோகம் செய்கிற நிறுவனங்களுக்கு வந்து விற்பனை செய்ததன் மூலம் 15,000லேருந்து 18,000 வரைக்கும் ஒவ்வொரு குடும்பமும் மிச்சப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ப்ளஸ் வந்து வாகனங்களை சார்ஜ் செய்கிறதுக்கு வந்து இதை உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் உற்பத்தியை அதை நிறுவல் பண்ணி அதை வந்து பராமரிக்கிறதுக்கு இது தொழில்நுட்ப திறன்களை வந்து கொண்ட ஏராளமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் தொழில் முனைவு வாய்ப்புகளும் இதை வந்து இந்த சோலார் திட்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸாக உருவாக்கி நீங்கள் சோலார் வந்து உற்பத்தி பண்ணி அரசுக்கு விற்கிறது, இதெல்லாம் வந்து பெரிய செலவு, பெரிய திட்டங்கள், கிலோவாட் கணக்கில் மெகாவாட் கணக்கில் போடும்பொழுது இதெல்லாம் வந்து பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் பண்ணக்கூடியது. ஆனால் நம்ம வீட்டில் அமைக்கிற உதாரணத்துக்கு 3 கிலோவாட் வந்து உங்கள் வீட்டில் வைக்கிறீங்கன்னு வைங்க. இந்த 3 கிலோவாட் வந்து 85% லோடு வந்து உங்கள் வீட்டுக்கு சோலார் பவர் உற்பத்தி செஞ்சு ஈபிக்கு அனுப்பலாம். அப்போனா 2.55 வாட்ஸ் தான் நீங்கள் வந்து வீட்டு மாடியில் சோலார் பிளான்ட் வந்து போட முடியும். அப்படின்னா 6 பேனல் 440 வாட்ஸ் மோனோ பெருக்கு அப்படின்ற பேனலில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி மாட்டினீங்க அப்படின்னா வந்து மாதம் 270 யூனிட் வந்து உற்பத்தி பண்ணலாம். இதில் 250 யூனிட் வந்து யூசேஜ் இருந்துச்சுன்னா சோலார் வழியாக இருக்கிற மிச்சம் அந்த மிச்சம் 20 யூனிட் இருக்கு பாருங்க. அந்த 20 யூனிட்டை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கணக்கு வச்சுருவாங்க மின்சார வாரியம். ஸோ இதுக்கு வந்து சோலார் நெட் மீட்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இபி சர்வீஸில் இருக்கிற இதையும் பயன்பாட்டு கருத்தில் வச்சுக்கோங்க. இதையும் வந்து எவ்வளோ யூனிட் இருக்குது அப்படிங்கிறதையும் எடுத்து வச்சுக்குவாங்க. ஸோ இப்போ இபியை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மிச்சம் இப்போ வந்து சோலார் ஒரு சில மாதங்களில் வந்து சோலாரோடைய உற்பத்தி குறைவாக இருக்கும். அந்த மாதத்தில் நீங்கள் சோலாரில் இருக்க இல்லாமல் மின்சாரத்தில் பயன்படுத்தியிருப்பீங்கள்ல, மின்சாரத்தை வந்து இதன் மூலிமா நீங்கள் பயன்படுத்துவதன் மூலியமாக கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்போ இபியில் இருக்கிற கான்செப்ட். ஒருவேளை நீங்கள் ஒரு 100 வாட்ஸ் 100 யூனிட் வந்து யூஸ் பண்ணுறீங்க, சோலார் மூலிமா வந்து உங்களுக்கு 150 யூனிட் வந்து உற்பத்தி ஆகிருக்குது அப்படின்னா அந்த 50 யூனிட் உங்களுக்கு வர வச்சுக்குவாங்க. எப்போ சோலாருடைய ஃபங்க்ஷன் குறைவாக இருக்குதோ அப்போ வந்து இபியோட இது நீங்கள் பயன்படுத்திங்களோ அப்போ இதில் கழிச்சுக்குவாங்க. இது மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க மின்சார வாரியத்தில். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக, கமர்ஷியல் பர்பஸ்க்காக இருக்கிறவங்க எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இது வந்து இன்னும் போய் சேராமல் இருக்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வந்து மாநில அரசு வந்து அந்த யூனிட்டுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அதை வந்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து நுகர்வோருக்கு வந்து காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் இந்த நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி இபி மூலியமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அதன் மூலியமாகவே நீங்கள் எந்த கம்பெனி பேனல் வாங்கணும், என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம சேனல்லையுமே வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் சோலார் மின் இணைப்பு வந்து அக்ரிக்கு எப்படி வாங்குறது, ப்ளஸ் வந்து வீட்டுக்கு எப்படி வாங்குறது அப்படின்னு தனித்தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட வீடியோ வந்து நீங்கள் TNEB solar மின் இணைப்பு அப்படின்னு போட்டு RJ Infotech போட்டிங்கனாவே நீங்கள் வந்து யூடியூப்பில் நம்மளுடைய வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது சம்பந்தமாக வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் தொடர்ந்து இலவச விவசாய மின் இணைப்பு எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து அடுத்த கட்ட அறிவிப்பு எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அது தெரிஞ்சு அவங்க ஜிஓ கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஜிஓவை பேஸ் பண்ணி உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக நான் வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளித்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவளிங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி மக்களே.